Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வீரம் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
சிறு சாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்கப்பா. சிறு சாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி சிறு சாக்காவயல் 18ஆம் படி கருப்பசாமி குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வாங்க. அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளிகாலை தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு. அப்ப அதுக்கு பதிலாக அந்த டீம் அந்த பேர் சொல்லுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகாமையில் உள்ள காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் திண்டுக்கல் மாவட்டம் அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் காலையும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்து இந்த சுற்று முடிந்த மறுகணமே மேலமங்கலம் VO Aravindan அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்காக சிறு சாக்காவையில் 18ஆம் படி கருப்பர் குல. அது முடிந்த மறுகணமே அழகாபுரி DJ Siva அவரது புள்ளி காலை. அந்த காலை அடக்குவதற்கு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா?
அடுத்த சுற்று ஒரு சிறு மாற்றம். ஏழாவது சுற்றாக அழகாபுரி DJ Siva அவரது புள்ளி காலை. அந்த காலை அடக்குவதற்கு இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலமங்கல VO Aravindan அவரது காலை சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு. ரெண்டு குழு மெடிக்கல் செக்கப் வாங்கப்பா.
நேற்று ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு சார்பாக இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அண்ணே மருத்துவ பரிசோதனை வந்திருக்கனே. இ மலம்பட்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருக்கனே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
சென்றடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசையிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் ஈட்டி அசுரனா யாடும் மலகனே,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா? வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையர் முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேட்டி
மேனியை சூடேற்றி சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா? சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளிகாலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டாமா,
9 வீரர்களா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? மிக ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் சார்பாக இ மலம்பட்டி மலையாண்டி வந்த கருப்பணசாமி குழு வீரர்கள்.
அண்ணே, ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கனே.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் காலையும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா?
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சாப்பாடு விட்டு. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி உட்கார்ந்துருன. இதற்கு அடுத்தபடியாக அழகாபுரி DJ Siva வரது புள்ளி காலை இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண சுவாமி குழு வீரர்கள் தயார்படுத்திக்கிறீங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா,
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் வெட்டு வணங்கி வந்த தெய்வமா,
என்னை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
ஈ மலம்பட்டி டீம் என்னாச்சு? ஈ மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு, ஈ தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு சார்பாக ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி. தம்பி என்னாச்சு? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 4 நிமிடங்கள் மட்டுமே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி இந்த மாடு முடிஞ்சோடனே உங்களுக்கு தான் ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு.
அண்ணே மருத்துவ சிகிச்சை வேற இருக்குனே, கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள்.
அண்ணே ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள், அண்ணே மருத்துவ பரிசோதனைக்கு வாங்கண்ணே, உங்களுக்கு இப்போ சொன்னோம்லண்ணே.
பொன்னாடி அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஐ சார்லஸ் தனசீலி குடும்பத்தார்கள், ஐ மரியா அன்புராஜா ஜெனிபர் குடும்பத்தார்கள் பொன்னாடி அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
உணவு அன்பளிப்பு we robin we Simeon குடும்பத்தார் ரம்யா ஹோட்டல் மானகிரி. தண்ணீர் அன்பளிப்பு ARP Arulsamy Mala குடும்பத்தார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள் மட்டுமே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
9 வீரர்களா? கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலை
லாஸ்ட் பார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
வேட்டையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். ஜோரா சீட்டில் கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. உங்களுக்கு
லாஸ்ட் பார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க,
காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க.
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.